கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை கொண்டு வருகிறோம். இது உலகத்தின் கடைசி நாட்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு மறுபடியும் திரும்பி வருவதற்குரிய நாட்களுக்கு நேராக நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மெய்யாக நேசிக்கிறவர்கள், அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள், இயேசு கிறிஸ்து எப்பொழுது வருவார் என்று அவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் எங்கிலும் 2000 வருஷங்களாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக இந்த உலகம் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த கடைசி நாட்களில் ஒரு மிக முக்கியமான சம்பவம் இந்த உலகத்தில் நடக்கும். அதை குறித்து பரிசுத்த வேத புஸ்தகத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் அதனுடைய 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே வேதம் இப்படி சொல்லுகிறது: பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே, ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்சம் காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறபடியினால் பிசாசையும் பிசாசுடைய ராஜ்யத்தையும் அழிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து வருகிறார். தன்னுடைய நாட்கள் முடிவடைகிறது என்றும் தான் இந்த உலகத்தில் இனி கிரியை செய்ய முடியாது என்றும் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது தன்னுடைய ராஜ்யத்தின் முடிவடைந்து விடும் என்பதையும் பிசாசு மிக மிக நன்றாக அறிந்திருக்கிறார். உலகத்தின் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறார்களோ இல்லையோ, கிறிஸ்தவர்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் பிசாசும் பிசாசுடைய சேனையும் தேவனுடைய ராஜ்யத்தை, தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறது, தேவனுக்கு பயந்து நடுங்குகிறது என்று வேதம் சொல்கிறது. ஆகையினால் இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து சுவிசேஷம் எங்கும் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடைசி காலங்களில் என்ன சம்பவிக்கும் என்பதை உலகம் எங்கிலும் தேவனுடைய மனுஷர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளும் கடைசி காலத்தில் சம்பவிக்க போகிற எல்லாமே பிசாசுக்கு மிக நன்றாக தெரியும். ஆகையினால் பிசாசு என்ன செய்கிறான்? மிக வேகமாய் தனக்கு முடிவு வரப்போகிறது என்பதை அறிந்து அவன் கடும் கோபம் கொண்டு பூமியிலும் சமுத்திரங்களிலும் இருக்கிற ஜனங்கள் மேல் கடுமையான ஒரு தாக்குதலை அவன் உருவாக்குவதற்காக பல வருடங்களாக அவன் இந்த கொடிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறான். குறிப்பாக இந்த இயேசுவின் வருகை சமீபமாகும் தோறும் அவனுடைய நாட்கள் முடிவடைந்து கொண்டே வருகிறது. இயேசுவின் நாட்கள், இயேசு எப்பொழுது வருவார் என்பதை பிசாசு அறியாமல் இருந்தாலும் இயேசு எந்த காலத்தில் வருவார் என்பதை அவனால் நன்றாக அறியக்கூடிய அளவிற்கு அவன் ஞானமுள்ளவனாக இருக்கிறான். வேத சத்தியங்களை மிக தெளிவாக அறிந்தவனாக இருக்கிறான்.
இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த பிசாசு யார் மேல் கோபம் அடைகிறார்? பூமியில் இருக்கிற சகல மனுஷர் மேலும் கடும் கோபம் அடைகிறார். அது ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, ரட்சிக்கப்படாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மேல் அவன் கடும் கோபம் கொண்டு தான் என்னென்ன கிரியைகளை செய்தால் இந்த உலகத்தில் திரளான ஜனங்களை நரகத்திற்கு கொண்டு போக முடியும், தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து பிரித்து நரகத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்பதை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவன் தன்னுடைய சேனைகளோடு தன்னுடைய பொல்லாத ஆவிகளோடு அவன் கட்டளையிட்டிருக்கிறான். எப்படி என்று சொன்னால், நீங்கள் பாதாளத்தில் இருந்து புறப்பட்டு சென்று பூமியிலும் சமுத்திரங்களிலும் குடியிருக்கிற திரளான ஜனங்களை அழிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கட்டளை. இந்த கட்டளைகளை பல காலங்களாக பிசாசும் பிசாசுடைய சேனையும் திருப்திகரமாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சில வருடங்களுக்கு முன்பு ஒரு நாள் ஆண்டவர் என்னோடு இப்படி சொன்னார், மரணத்தின் ஆவி உலகமெங்கிலும் பயங்கரமாய் கிரியை செய்ய போகிறது. பிசாசானவன் மரணத்தினாலே திரளான ஜனங்களை கொள்ளை கொண்டு போக போகிறார். திரளான என்னுடைய ஜனங்களும் அவனால் பாதிக்கப்பட போகிறார்கள். ஆனபடியால் மரணத்தின் ஆவிகளை குறித்து ஜனங்களை எச்சரிப்பதோடு வேத வசனம் மரணத்தை குறித்து என்ன சொல்கிறது என்பதையும், வேத வசனத்தினால் மரணத்தை ஜெயிப்பது எப்படி என்பதையும் ஜனங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். அதற்கு பிறகு அநேக வருடங்களாக இந்தியா முழுவதிலும் நான் எங்கெல்லாம் சென்றாலும் இந்த மரணத்தை குறித்தும் கடைசி காலத்தில் பிசாசானவன் உலகத்தின் ஜனங்களோடு கொடுமையான தாக்குதலை அவன் நடத்தி மரணத்தினால் ஜனங்களை அழித்து திரளான ஜனங்களை நரகத்துக்கு கொண்டு போவதை குறித்தும் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த நாளிலும் நாம் இதை குறித்து பார்க்க போகிறோம். பிசாசானவன் தன் கடும் கோபத்தினால் அவன் என்னென்ன செய்கிறான் என்று பார்த்தால், முதலாவது ரட்சிக்கப்படாமல் பூமியில் இருக்கிறவர்களை வேகமாய் அழித்து அவர்களை நரகத்திற்கு கொண்டு போய்விட வேண்டும். ஆகினால் நரகத்தை நிரப்புங்கள் என்கிற ஒரு பயங்கரமான ஒரு கமிஷனோடு பிசாசும் அவருடைய ராஜ்யமும் உலகம் எங்கிலும் வேகமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகினால் என்ன சம்பவிக்கிறது? இந்த 2000 வருடங்களிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்து பரத்திற்கு எடுக்கப்பட்ட 2000 வருடங்களில் 1700க்கு பிறகு இருக்கிற மரணங்களை குறித்து நாம் படித்தால் 1200க்கும் இந்த 2000க்கும் இடைப்பட்ட காலங்கள் பயங்கரமான மரணங்கள் நடந்திருக்கிறது. குறிப்பாக ஒன்றாம் உலக மகா யுத்தம், இரண்டாம் உலக மகா யுத்தம் இந்த நூற்றாண்டின் துவக்கத்தில் நடந்திருக்கிறது. 1800கள் 1700களில் எல்லாம் யூரோப்பா மற்றும் பல கண்டங்களில் இருந்த பெரிய பெரிய ராஜாக்கள் கொடிய யுத்தங்கள் செய்து கோடிக்கணக்கான ஜனங்கள் அதன் மூலம் மரித்திருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, கடந்த 300 வருடங்களில் பூமி அதிர்ச்சிகளை குறித்தும் பூகம்பங்களை குறித்தும் நான் சரியான டேட்டாவை பார்த்தால் 300 வருடங்களுக்கு முன்பு 10, 20, 100, 200, 500, 1000, 10,000 என்று இந்த நூற்றாண்டில் நாம் பார்க்கும் பொழுது ஒரு வருடத்தில் பல்லாயிரம் முறை உலகத்தின் பல இடங்களிலும் பயங்கரமான பூகம்பங்கள் உண்டாயிருக்கிறது, நிலநடுக்கங்கள் உண்டாயிருக்கிறது. இதனால் திரளான ஜனங்கள் அழிக்கப்பட்டு போயிருக்கிறார்கள். ஒன்றாம் இரண்டாம் உலகமாக யுத்தத்திற்கு பிறகு பெரிய அளவில் யுத்தங்கள் இல்லாமல் ஆபத்துகள் மற்றும் வியாதிகள் இவைகள் மூலமாய் இறந்த மனுஷனுடைய எண்ணிக்கை ஒன்றாம் இரண்டாம் உலகமாக யுத்தத்தில் மரித்த ஜனங்களுடைய எண்ணிக்கையை விட மிக அதிகமாக இருக்கிறது என்று சரித்திரம் சொல்கிறது. இப்படியாக இனி வருகிற நாட்கள் உலகம் எங்கிலும் கொடிய யுத்தங்கள் உண்டாகும். இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார், மனுஷகுமாரன் வருகிற அந்த காலத்தில் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேட்பீர்கள். ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும், ஜாதிகளுக்கு விரோதமாக ஜாதிகளும், தேசங்களுக்கு விரோதமாக தேசங்களும் எழும்பும். அப்படியானால் வருகிற காலங்கள் உலகம் எங்கிலும் கொடிய யுத்தங்களை ஜனங்கள் எதிர்பார்க்க வேண்டும். அநேக நேரத்தில் தேவனுடைய ஜனங்கள் கூட புத்தி இல்லாதவர்களாக சமாதானமாய் வாழ்பவர்களைப் போல நடக்கப் போகிற சம்பவங்களை எதிர்கொள்ளாதபடிக்கு வாழ்ந்து விடுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் வருகையை எதிர்நோக்கி இருக்கிற நாம் இப்படிப்பட்ட சம்பவங்கள் உலகத்தில் எங்கும் நடக்கும் என்பதை எதிர்நோக்கி அதற்கு தக்கதாக தாங்கள் வாழ்வதற்கு ஆயத்தமாக வேண்டும். யுத்தங்கள் என்று சொல்லி வரும்பொழுது தேவனுடைய பிள்ளையாக இருந்தாலும் உலகத்தானாக இருந்தாலும் அந்த யுத்தத்தினால் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். ஆகினால் இந்த யுத்தங்கள் மூலமாக உலகத்தில் திரளான ஜனங்களை கொன்று அந்த ஆத்துமாக்களை நரகத்திலே இந்த பிசாசானவன் கொண்டு சென்று அங்கே அடுக்கிக் கொண்டிருக்கிறான் என்பது உண்மை. அப்படி பாருங்கள், அணுகுண்டுகள் உலகத்திலே உலகத்தின் எந்த சரித்திரத்திலும் இல்லாத அளவிற்கு ஒவ்வொரு நாடுகளும் அணுகுண்டுகளை தயார்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நவீன ரகங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இவைகள் மனிதனை கொல்வதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது அன்றி வேற இவைகளால் எந்த பிரயோஜனமும் இல்லை. சமீபத்தில் சைனாவிலிருந்து உண்டான கொரோனா வைரஸ் கூட அது ஒரு பயோவார் தான். அது கத்தியின்றி ரத்தமின்றி மக்கள் அழிக்கக்கூடிய ரசாயன ஒரு யுத்தமாகத்தான் அது நடத்தப்பட்டிருக்கிறது. இது திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி. இனி உள்ள காலங்களில் இப்படிப்பட்ட கிருமிகளை ஒரு நாட்டின் மேல் அனுப்பினால் போதும், தூவினால் போதும், அதன் மூலமாய் கோடிக்கணக்கான மக்கள் இறந்து விடுவார்கள் என்பதையும் யாராலும் மக்களை காப்பாற்ற முடியாது என்பதையும் இதன் மூலமாக சீன அரசு நிரூபித்திருக்கிறது. இது சீனாவில் மட்டுமல்ல, உலகத்தின் பல நாடுகளிலும் இப்படிப்பட்ட ரசாயன கொல்லுயிரிகள் வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. இவைகளெல்லாம் வரக்கூடிய நாட்களிலே பல நாடுகள் பயன்படுத்தி சோதனை செய்வார்கள். சைனாவிலே ஒரு சோதனை தான் செய்தார்கள். அந்த சோதனைக்கே இந்த உலகம் தாக்கு பிடிக்க முடியாமல் இவ்வளவு கஷ்டப்படுகிறது என்று சொன்னால், மெய்யாக இருக்கிறதை அவர் ரிலீஸ் பண்ணினா இந்த உலகம் பயங்கரமான அழிவுக்கு நேராக செல்லும். இதன் மூலம் என்ன சம்பவிக்கிறது? திரளான ஆத்துமாக்களை பிசாசானவன் கடும் கோபம் கொண்டு அவன் நரகத்திற்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறான். இனி பாருங்கள், இந்த நாட்களில சில தினங்களுக்கு முன்பு லெபனானில ஒரு பயங்கரமான வெடி வெடித்ததன் மூலமாக திரளான மக்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த நாடு 40 வருட பொருளாதாரத்தில் பின்னோக்கி இழுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த வெடிபொருட்கள் எல்லாம் இன்னொரு நாட்டுக்கு அனுப்புவதற்காக வைக்கப்பட்டிருந்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் உலகத்தின் எல்லா நாடுகளிலும் இப்படிப்பட்ட வெடிபொருட்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் தானாக வெடித்து என்று சொன்னால் ஒவ்வொரு நாடுகளிலும் திரளான ஜனங்கள் மரித்து போவார்கள். இதன் மூலமாக மரணமானது தன் கொடிய கோர தாண்டவத்தை இந்த உலகம் முழுவதிலும் ஆட்கொள்ளப் போகிறது. அதற்கு பிறகு நாம் பார்க்கும் பொழுது கொடிய வியாதிகள், ஆபத்துகளை பாருங்கள். நிலச்சரிவு, தண்ணீர் பெருக்கு, புயல், இப்படிப்பட்ட பயங்கரமான காரியங்கள், சுனாமி, இப்படிப்பட்ட பயங்கரமான இயற்கை சீற்றங்களைப் போல காணப்படுகிற செய்யப்பட்ட அந்த சீற்றங்கள் மூலமாக திரளான ஜனங்கள் அழிந்து நரகத்துக்கு சென்று விடுவார்கள். இவைகளெல்லாம் வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகமாய் பெருகும் என்று உலகமானது அறியாமல் இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகள் இவைகளை குறித்து நல்ல அறிவுடையவர்களாக இருந்தால் அவர்கள் காலத்துக்கு தக்கபடி வாழ்வதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார்கள். இப்படியாக முழு உலகத்தின் மேலும் பிசாசானவன் கடுமையான தாக்குதலை தன் மிகுந்த கோபத்தினால் நடத்தப் போகிற காலங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த காலத்திலேயே அவன் அதை வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறான். இப்படி இந்த உலகத்திலும் உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்கள் மேலும் அவன் தன் தாக்குதலை நடத்துகிற அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான ஜனக்கூட்டம் இருக்கிறது. அந்த ஜனக்கூட்டம் யார் என்று சொன்னால், இந்த பூமியில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினால் இரத்தத்தை சிந்தி தெரிந்து கொண்ட ஒரு கூட்டம் ஜனங்கள். இவர்களைத்தான் சபை என்று சொல்லுகிறோம். இந்த சபைக்கு எதிராக பிசாசுடைய தாக்குதல் உலகத்தில் இருக்கிற தாக்குதலை விட பல மடங்கு கொடூரமாக இருக்கும். அவன் பயங்கரமான தாக்குதலை தேவனுடைய ராஜ்யத்திற்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் எதிராக நடத்தும்படிக்கு பலவித புதிய நுணுக்கமான திட்டங்களோடு கூட அவன் வந்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட தாக்குதலில் கடந்த சில வருடங்களாக நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய ஊழியக்காரர்கள், திரளான ஊழியக்காரர்கள், நல்ல நல்ல ஊழியக்காரர்கள், தங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிமையாய் ஊழியம் செய்தவர்கள், தேவனுடைய நல்ல வரங்களை உடையவர்கள், மிகுந்த பொக்கிஷங்களை தங்களுக்குள் வைத்திருக்கிறவர்கள், இன்னும் இந்த உலகத்திற்கு எவ்வளவோ அவர்கள் கொடுப்பதற்கும் வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் ஊழியர்களுக்கும் எவ்வளவோ கொடுப்பதற்கும் தங்களிடத்தில் இருந்த வெளிப்பாடுகளோடும் வரங்களோடும் கூட அவர்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனார்கள்.
தேவன் அறியாமல் இதெல்லாம் வராது என்று சொல்லக்கூடாது. நாம் வேதத்தை சரியாக படிக்கும் பொழுது இந்த ஆவிகள் பாருங்கள், கடந்த சில வருடங்களாக, குறிப்பாக இந்த வருடத்தில், போன வருடத்தில் எங்கே மரணம் என்று சம்பவித்தாலும் யார் மரித்தாலும் கேட்கிற ஒரு வார்த்தை, ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்களா, மாரடைப்புல இறந்துட்டாங்க. மரணம் என்றாலே மாரடைப்பு என்கிற நிலைமைக்கு வருகிறது. மாரடைப்பு தேவன் அனுப்புகிறதா? கண்டிப்பாக இல்லை. மாரடைப்பு பிசாசு அனுப்புகிற ஒரு கொடிய வியாதி. சுகர் இல்லாத ஊழியர்களே இல்லை. இது பிசாசு அனுப்புகிற கொடிய வியாதி. ஸ்ட்ரோக் இல்லாத, ஸ்ட்ரோக்கினால் பாதிக்கப்பட்ட திரளான ஊழியர்கள் இருக்கிறார்கள். இது பிசாசு அனுப்புகிற கொடிய வியாதி. தேவன் ஒரு மனுஷனுடைய நாட்கள் பூரணம் அடையும் பொழுது, அவன் எடுத்துக்கொள்ளும் பொழுது வியாதினால் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, வியாதினால் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தங்கள் ஊழியங்களை நிறைவேற்றுவதற்கு முன்பாகவே அநேக பெரிய தேவ மனுஷர்கள் எல்லாம் இந்த காலங்களிலே இந்த பூமியை விட்டு அவர்கள் எடுக்கப்பட்டு விட்டார்கள். அவர்கள் பரலோகத்துக்கு சென்றிருந்தாலும் அவர்களால் ஏற்படுகிற நஷ்டம் என்பது சாதாரணமான நஷ்டம் அல்ல. 50 வருடங்கள், 60 வருடங்கள் தேவனோடு நடந்து மிகுந்த அனுபவங்களையும் மிகுந்த வேத வசனங்களையும் பெற்றவர்கள் திடீரென்று போகும் பொழுது அது ஒரு பெரிய இழப்பு. இன்னொரு வார்த்தை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தைகள் சிதறடிக்கப்படும். அநேக ஸ்தாபன தலைவர்கள் தங்களுக்கு ஒரு தலைவரை உண்டாக்கி வைக்காமலேயே திடீரென்று போய்விட்டார்கள். இப்படி போகிறவர்கள் மட்டுமல்ல, இப்படிப்பட்டவர்கள் பெரிய ஊழியக்காரர்கள் திடீரென்று மறைந்து போகும் பொழுது அதற்குரிய அநேக பிரச்சனைகளும் அந்த ஸ்தாபனங்களில் உருவாகிறது. அந்த ஜனங்கள் தங்களுடைய தலைவனை இழந்தபடியினால் இன்னொரு தலைவன் எப்படி அவர்களை நடத்துவான் என்று அவர்களுக்கு தெரியாது. நல்லவர்களாக இருக்கலாம், அல்லது ஒருவர் கட்டி வைத்ததை இடித்து போடுபவர்களாக இருக்கலாம். ஆகினால் மனுஷனுக்குள்ளே ஒரு பயமும் பீதியும் உண்டாகிறது. இவைகள் மேய்ப்பனை வெட்டுவதன் மூலமாக மந்தைகளை சிதறடிப்பதற்காக பிசாசானவன் செய்கிற ஒரு பயங்கரமான தந்திரமாக இருக்கிறது. இப்படி எங்கும் ஊழியர்கள் மேல் அவன் கண் வைப்பதை பார்க்கிறோம். இன்னைக்கு பாருங்கள், இந்தியாவிலும் உலகத்தின் நாடுகளிலும் திரளான ஊழியர்கள் சில வருடங்களாக படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள். திரளான ஊழியர்கள் மாரடைப்பினால் பாதிக்கப்பட்டு ஊழியம் செய்யாதபடிக்கு அவர்கள் வீட்டிலே இருக்கிறார்கள். ஸ்ட்ரோக்கினால் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த ஊழியமும் செய்ய முடியாமல் வீட்டில் இருக்கிறார்கள். திரளான ஊழியர்கள் ஊழியம் செய்ய வேண்டிய காலங்களிலே இந்த உலகத்தை விட்டு எடுக்கப்பட்டு வருகிறார்கள். கடந்த 5 வருடங்களுக்குள் வாலிப ஊழியர்கள் மிகுந்த வல்லமையோடும் திறமையோடும் தேவ கிருபையோடும் தேவ அன்போடும் எழும்பி வந்த திரளான வாலிப ஊழியர்கள் ஆக்சிடென்டிலே மரித்திருக்கிறார்கள். இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது பிசாசானவன் கடும் கோபம் கொண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு எதிராக ஒரு பயங்கரமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை யாருமே மறுக்க முடியாது.
இன்று நாம் பிசாசு எப்படி மரணத்தின் மூலமாக முழு உலகத்தையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் ஆக்கிரமிக்க போகிறார் என்பதை குறித்து தான் பார்க்கிறோம். இன்னும் கடைசி காலத்தில் நம்ம செய்ய போகிற மிக கொடிய சம்பவங்கள் வேறு அநேகம் இருக்கிறது. இப்ப முதலாவதாக இந்த உலகத்தில் வாழ்கிற ஜனங்கள் நீங்கள் ரட்சிக்கப்படாதவர்களாக இருந்தால், இயேசு கிறிஸ்து மூலம் பாவ மன்னிப்பை நித்திய ஜீவனை பெறாதவர்களாக இருந்தால், உடனடியாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர் மூலம் கிடைக்கிற பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் பெறாமல் இருந்தால் இந்த மரணத்துக்கு பிறகு நீங்கள் சந்திக்கிற அந்த உலகமானது பயங்கரமானதும் கொடுமையானதுமாக இருக்கும் என்று உலகத்தின் எல்லா மதங்களும் சொல்லுகிறது. எல்லா மதங்களிலும் நரகத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது என்பதை அநேக மதத்தில் போதிக்கப்படுகிறதில்லை. ஆனால் வேதம் அதை மிக தெளிவாக சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய இரத்தத்தினால் உங்கள் பாவங்கள் கழுகப்படட்டும், அப்பொழுது நீங்கள் நித்திய ஜீவனை கண்டிப்பாக பெறுவீர்கள். இன்னொரு பகுதியில ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய ஜனங்களை நீங்கள் இன்னும் நாள் கடத்தாதபடிக்கு கர்த்தருடைய கற்பனைகளை தேவனுடைய பிரமாணங்களை செய்வதற்காக நீங்கள் துரிதப்பட வேண்டும். பிசாசு துரிதமாய் உலகத்தை அழிக்கும்படி அவன் வகை செய்யும் பொழுது தேவனுடைய ஜனங்கள் இளைப்பாறுகிற காலங்கள் இதல்ல. இந்த நாட்களில துரிதமாய் கிரியை செய்ய வேண்டும். முதலாவதாக அவர்கள் என்ன கிரியை செய்ய வேண்டும்? தங்கள் ஜீவனை காத்துக் கொள்வதற்காக வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை கற்றுக்கொண்டு அவர்கள் மரணத்தின் ஆவியை கொடுமையாய் தாக்குவதற்கு ஆயத்தமாக வேண்டும். ஒருவர் இப்படி எழுதியிருக்கிறார், அட்டாக் your attack என்று எழுதியிருக்கிறார். உங்கள் மாரடைப்பை நீங்கள் அட்டாக் பண்ணாவிட்டால் அது உங்களை அட்டாக் பண்ணுகிறது. அப்படியே வியாதிகள் நம் அவைகளை அட்டாக் பண்ணாவிட்டால் அவை நம்மை அட்டாக் பண்ணுகிறது. ஆகினால தான் எபேசியர் நாம் படிக்கிறோம், தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பிசாசு அனுப்புகிற பயங்கரமான கொடுமைகளை அவைகளுக்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சபைகளையும் மரணத்தின் தாக்குதலில் இருந்து காப்பாற்றுவது எப்படி என்பதை குறித்து ஊழியர்கள் சிந்திக்க வேண்டும், விசுவாசிகள் சிந்திக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் சிந்திப்பது மட்டுமல்ல, வேதத்தை படித்து அவைகளை கற்றுக்கொண்டு மரண ஆவிகளுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அடுத்து பாருங்கள், அநேக ஊழியர்கள் முதலாவது நாம் செய்ய வேண்டியது பரிசுத்தமாக வாழ வேண்டும். இந்த காலத்திலும் மனுஷன் பாவத்துக்குள் இறங்குகிறான் என்று சொன்னால் அவர்களை காப்பாற்ற தேவனாலே முடியாது. பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து நீதிக்கு பங்காளிகளாக தேவ நீதி நிறைவேற்றும்படிக்கு பரிசுத்தமாய் வாழ்ந்தால் ஒரு யுத்தமோ ஒரு வியாதியோ ஒரு கொரோனாவோ ஏதோ ஒன்றில மரணம் ஏற்படுவதாக இருந்தால் சமாதானத்தோடு அந்த ஆத்மா நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கும். இல்லாவிட்டால் அவர்கள் அறிக்கை பண்ணுவதற்கு கூட நேரம் கிடைக்காமல் போய்விடும். ஆனபடியால் பரிசுத்தமாகுதலை பூரணப்படுத்திக் கொள்ளுகிற நாட்கள் இந்த நாட்களாக இருக்கிறது. அடுத்து பாருங்கள், விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டிய நாட்கள்.
தடுமாறுகிற விசுவாசம், விசுவாசம் இல்லாத வாழ்க்கையில விட்டு தேவனிலும் தேவனுடைய வார்த்தையிலும் உறுதியான விசுவாசம் வைத்து முன்னே கடந்து செல்கிறவர்கள் தான் இந்த கொடிய காலங்களிலே தப்பி தேவனுடைய ஊழியங்களை செய்வதற்கும் தேவனுடைய ராஜ்யத்தை நிறைவேற்றுவதற்கும் கூடியவர்கள். அதே போல பாருங்கள், வசனத்தின்படி வாழுங்கள், தீராத ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஆவியினால் ஜெபம் பண்ணுங்கள். அப்படி ஆவியினால் ஜெபம் பண்ணும் பொழுது என்ன சம்பவிக்கிறது? நடக்க போகிற சம்பவங்களை ஆவியானவர் உணர்த்துவார், வெளிப்படுத்துவார், சொப்பனங்கள் தரிசனங்கள் மூலமாய் பேசுவார். இவைகளை நாம் செய்வதன் மூலமாக இந்த கொடிய தாக்குதலுக்கு நாம் விடுதலை பெற முடியும். அதில் மரணத்தின் மேல் கொடும் தாக்குதலை நடத்துவதற்கு தேவனுடைய சபை ஆயத்தமாக வேண்டும். இது ஒரு நபர் செய்ய வேண்டிய வேலை அல்ல. ஒவ்வொரு நபரும் செய்ய வேண்டும், ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் குடும்பங்கள் செய்ய வேண்டும், ஒவ்வொரு சபைகளும் சபையா எழும்பி இந்த கடைசி காலத்தில் பிசாசு தேவனுடைய பிள்ளைகள் மேலும் உலகத்தின் மேலும் கொண்டு வருகிற கொடிய தாக்குதலுக்கு எதிராக அவைகளை தாக்கி அழிக்கும்படி உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்த வாழ்க்கையினாலும் நீதியின்படி நடப்பதன் மூலமும் தேவனுக்கு பிரியமாய் வாழ்வதன் மூலமும் அவனை தாக்குங்கள், அழியுங்கள், அழித்து உலகத்தை காப்பாற்றுங்கள், ஆத்துமாக்களை காப்பாற்றுங்கள், உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஆனபடியால் நீங்கள் இன்னும் தேவ நீதியை நிறைவேற்றுவதற்கும் பரிசுத்தமாக நிறைவேற்றுவதற்கும் உங்களுக்கு காலங்கள் கிடைக்கும். அதன் மூலமாய் நீங்கள் பரிசுத்தமடைந்து நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். ஆமென்.